Praise the Lord. வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம். உன் கிரியைகள் அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசல் முன்பாக வைத்திருக்கிறேன், அது ஒருவனும் பூட்ட மாட்டான். அல்லேலூயா. மற்றதெல்லாம் விட்டுடுவோம், ஏதோ திறந்த வாசல் முன்பாக வைத்திருக்கிறேன், அது ஒருவனும் பூட்ட மாட்டான்னு சொல்கிற வார்த்தையை கேட்ட உடனே நமக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும். ஆஹா, நமக்கு கர்த்தர் திறந்த வாசல் வச்சிருக்கிறார், இதனால் நமக்கு அற்புதம் நடக்க போகுது, அதிசயம் நடக்க போகுது, நமக்கு பெரிய காரியம் செய்ய போகிறார்னு அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கிறோம். ஆனால் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அவர் சொல்கிறார் பாருங்க, உன் கிரியைகள் அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பிறந்த என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடினாலே. வசனம் தாங்க நமக்கு. நம்மளாம் சின்ன வயசில் இருக்கும்போது சத்தியம் பண்ணுவோம். சத்தியமாக நான் சொல்கிறேன், உன் மேலே சத்தியமா அப்படின்னுவோம், அவங்க மேலே சத்தியமா, அவங்க மேலே சத்தியமா, இவங்க மேலே சத்தியமா, சத்தியமா அப்படின்னுவோம். ஆனால் எல்லாமே பொய்யா இருக்கும். ஈஸியாக சொல்லிடுவோம், சத்தியமா அப்படின்ட்டு ஈஸியாக அடிச்சு விடுவோம். எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், வேதத்தை நேசித்தா, அந்த சத்திய வசனத்தை நேசித்தா தான் நமக்கு சமாதானம். உங்களுடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நான் செய்யறதெல்லாம் வாய்க்கணும், நான் செய்யறதெல்லாம் நடக்கணும், நான் என்னென்னலாம் பிளான் பண்ணோம் அதெல்லாம் அற்புதம் நடக்கணும், அதிசயம் நடக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணால் ஆண்டவர் அங்கே சொல்கிற ஒரு விஷயத்தை நோட் பண்ணி பாருங்கள். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் இருக்காலம் வரைமே நடப்பட்டு தனக்கு தனக்கு எந்த இலிருந்து மற்ற அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அந்த வசனத்தை நேசித்தால்தான் நாம் செய்யறது வாசிக்கும். அந்த வசனத்தை நேசிக்கலை, வசந்தம் மேலே பிரியமாக இருந்தால் தானே வசனத்தை நேசிக்க முடியும். வசனத்தை நேசித்து தானே கை கொள்ள முடியும். வசனத்தை கை கொண்டால் தானே நம்முடைய வாழ்க்கையில் நம்ம என்ன பிளான் பண்ணுறோமோ அதில் அற்புதத்தை பார்க்க முடியும். வசனங்க யோசுவாவை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, யோசுவா, இந்த நியாயப்பிரமாணம் உன்னுடைய வாயை விட்டு பிரியாதிருப்பதாக அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஏன் வாக்கு பண்ணுறாரு? உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நான் எனக்கு பிரியமானவர்களே, ரொம்பவும் கவனமாக நீங்கள் இந்த விஷயத்தில் இருக்கணும்னு நான் சொல்கிறேன். யோசுவாவுக்கு அதுக்கப்புறம் கர்த்தர் பெரிய காரியம் செய்ததெல்லாம் எதனால் அப்படின்னா, அவர் வசனத்தை நேசித்தார். வசனத்தை நேசிக்கணும். ஆபிரகாம் ஆண்டவருடைய வார்த்தையை நேசித்தார். ஆபிரகாமை தேவன் விசேஷமாக ஆசீர்வதித்தார். இந்த தினத்தில் எத்தனையோ ஊழியர்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ பரிசுத்தவான்கள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வசனத்தை நேசிக்கிறதுனால தான் இன்றைக்கும் பாட்டு எழுதுறவங்க எத்தனையோ பேர் வந்தாலும் பெர்க்மான்ஸ் அப்பா பாட்டு எழுதுறாரு, வசனத்தை கொண்டு தான் பாட்டு எழுதுறார். எந்தெந்த வசனத்துக்கெல்லாம் பாட்டு இருக்கோ, தடுக்கி விழுந்தாலும் ஒரு பாட்டு இருக்குது, ஓடுறதுக்கு ஒரு பாட்டு இருக்குது, பறக்கிறதுக்கு ஒரு பாட்டு இருக்குது, உட்காரத்துக்கு ஒரு பாட்டு இருக்குது, தூங்கிறதுக்கு ஒரு பாட்டு இருக்குது, துக்கமாக இருந்தால் ஒரு பாட்டு, அழுகையாக இருந்தால் ஒரு பாட்டு, சந்தோஷமாக இருந்தால் ஒரு பாட்டு. எல்லாம் பைபிளில் எடுத்து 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 அவர் பண்ணிகிட்ருக்கிறார். நம்ம செய்வதெல்லாம் வாய்க்கணுங்க.
எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால அவருடைய வசனத்தை கை கொள்ளுங்க. உண்மையாக இருங்க, உத்தமமாக இருங்க. உன்னதத்தின் ஆசீர்வாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் நிறைவாய் கொடுத்து பலப்படுத்தி ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், அவருடைய வசனத்தை கை கொண்டால் தான் உங்களுக்கு ஆசீர்வாதம். அவருடைய வசனத்தை நேசித்தால் தான் உங்களுக்கு ஆசீர்வாதம். அவருடைய வசனத்தோடு கூட இருந்தால் தான் உங்களுக்கு ஆசீர்வாதம். அந்த வசனம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையை உண்டாக்கும். அடைக்கப்பட்டிருந்த வாசல் உங்களுக்கு திறக்கப்படும். அந்த வசனத்தை நேசிக்கும் போது க்ளோஸ் பண்ணியிருந்த உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற சகல நன்மைகளையும் கர்த்தர் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோ, அனுபவி என்று சொல்லப் போகிறார். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க, நீங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, நீங்கள் நிம்மதியாக இருக்க போகிறீங்க. வசனத்தை கை கொள்ளுங்க. அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தேவ சமாதானம் உண்டாகட்டும். நம்முடைய வசனத்தை நேசித்து அந்த வசனத்தை நேசித்து கை கொள்ளும்போது அதற்கு பிரகாரம் ஆண்டவரே நீர் இவருடைய வாழ்க்கையில் திறந்த வாசலை வைக்கப்படுறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.